Welcome to Vibe with Aadhu. இப்போ நம்ம பார்க்க போகிறது pandu Mirapaka Patchadi. இது ஆந்திரா ஸ்டைல் ஊறுகாய். பாருங்கள், நல்லா பழுத்த மிளகாயாக எடுத்து வச்சுருக்கேன். கழுவி தண்ணி இல்லாத துணியில் போட்டு நல்லா தொடச்சி ஈரம் இல்லாத எடுத்து வச்சுருக்கேன். இது போல் மிளகாயை எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு முந்நூறு கிராம் மிளகாய் வச்சுருக்கேன். முந்நூறு கிராம் மிளகாய்க்கு ஒரு நூறு கிராம் புளி கொஞ்ச நேரம் நல்லா வெயிலில் வச்சு கொஞ்சம் ட்ரையாக பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணணும். கொஞ்சம் ஈரம் இருந்தால் உங்களுக்கு மிக்சியில் பொடி ஆகாது. கொஞ்ச நேரம் வெயிலில் உலர்த்திட்டு போட்டிங்கன்னா இதாகும். முந்நூறு கிராம் மிளகாய்க்கு நூறு கிராம் புளி, ஒரு நூறு கிராம் அளவு உப்பு எடுத்திருக்கேன். நூறு கிராம் உப்பு, நூறு கிராம் புளி, முந்நூறு கிராம் மிளகாய் எடுத்திருக்கேன். இதுக்கு நான் நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் ஒரு ஐம்பது கிராம் பூண்டே போட்டுக்கலாம். எங்களுக்கு பூண்டு வாசனை ரொம்ப பிடிக்காதுங்கிறதுனால நான் நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னா நிறைய பூண்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு கூட பூண்டு எடுத்துக்கலாம். மிளகாயை பாருங்கள், இப்படி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். மிளகாயை இப்படி எல்லா மிளகாயும் பார்த்து நல்லா க்ளீனாக இருக்கான்னு பார்த்துட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கள் வீட்டில் இந்த ஊறுகாய் இருந்தால் வேறு ஊறுகாயே தொடுறது இல்லை, அவ்வளோ நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். புளியெல்லாம் போடுறதுனால அவ்வளோ காரம் தெரியாது, நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். காரம் பிடிக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஊறுகாய். பாருங்கள், பச்சை மிளகாயை இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். நல்லா அழுகிறது கெட்டு போனதெல்லாம் இருந்ததுன்னா எடுத்துருங்க. சுத்தமாக இருக்கிறத பார்த்து ஈரம் இல்லாத தொடச்சிட்டு நீங்கள் இது போல் வெட்டி வச்சுக்கோங்க. இப்போ நான் புளியையும் உப்பையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, புளி ஈரமே இல்லாத இருக்குது. கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு எடுத்துட்டு வந்திருந்தேன். புளி ஈரம் இல்லை. இதில் உப்பு போட்டுட்டு உப்பு போட்டு இதை பொடிச்சிட்டு வந்துடலாம். பொடிச்சிட்டு வந்துட்டு இதை இதை போட்டு அரைப்போம். புளியில் கொட்டை நார் எதுவும் இல்லாத சுத்தம் பண்ணி வெயிலில் கொஞ்ச நேரம் காய வச்சு எடுத்துட்டு வந்திருந்தேன். அந்த புளி பாருங்க, நல்லா இப்படி தூள் தூளாக இருக்குது. இந்த நாலு பல் பூண்டு, இந்த மிளகாயை போட்டு தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த மிளகாயை இப்படி விழுது மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். அதை ஒரு கண்ணாடி பவுலில் போட்டு வச்சிடலாம். ஈரம் இல்லாத கண்ணாடி பவுல்.
நான் கருப்பு புளி போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் புது புளி பாதி கருப்பு புளி பாதி போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் அது ரெட்டாக தெரியும். என்கிட்ட கருப்பு புளி இருந்ததுனால நான் கருப்பு புளி போட்டிருக்கேன். நீங்கள் புது புளியும் ரெண்டும் சேர்ந்து கலந்தும் போட்டுக்கலாம். பாருங்க, இதுக்கு இன்னைக்கு அரைச்சி வச்சுட்டேன். இதை மூடி பத்திரமா வச்சிடலாம். தண்ணி படாத இடத்துல பத்திரமா வச்சிடலாம். இதை நாளைக்கு இதே நேரத்துக்கு தாளிப்பு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இது இருபத்தி நாலு மணி நேரம் ஆகணும். இது நல்லா அந்த புளி மிளகாய் உப்பு எல்லாம் ஊறட்டும். பாருங்க, இந்த இதுல இருக்கு, ஊறட்டும். நாளைக்கு உங்களுக்கு இந்த ஊறுகாய் தாளிக்கிற போது காட்டுறேன். இதை நான் எடுத்து மூடி வச்சிட்றேன். பாருங்க, மிளகாய் அரைச்சி உழுது பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா? அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு. நல்லா உப்புல ஊறி நல்லா இதாக இருக்கு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயில் செய்யுங்க, ஊறுகாய் நல்லா இருக்கும். ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு தான், அதை கொடுத்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கு, கடுகு போட்டுக்கலாம். அது கூட ஒரே ஒரு வரமிளகா வாசனைக்காக தாளிப்புக்கு, ஒரு டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. அவ்வளோதான், ஸ்டவ்வை நிறுத்திடுங்க. இந்த தாளிப்புக்குள்ள இந்த அரைச்ச விழுதை மட்டும் சேர்த்துக்கலாம். சூடு பண்ணணும் வதக்கணுன்ட்டெல்லாம் இல்லை, இதில் இப்படியே சேர்த்துக்கலாம். இந்த சூடான எண்ணெயில இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கடுகு வெந்தய பொடி சேர்த்துக்கிறேன். காரப்பிரியர்களுக்கு இந்த ஊறுகாய் அமிர்தம் தான். காரமா சாப்பிட பிடிக்குங்கிறவங்களுக்கு இந்த ஊறுகாய் ரொம்ப நல்லா இருக்கும். எதோட வேணா சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிடலாம். இது நல்லா கொஞ்சம் ஆறின உடனே கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்றது தான், ஈர ஸ்பூனு ஈரக்கரண்டி எதுவும் போடாதீங்க. ஈரம் பட்டாதான் அது கெட்டு போறதுக்கு, ஊறுகாய் கெட்டு போறதுக்கு காரணமே நம்ம ஈர ஸ்பூனை கழுவி ஈரத்தோட உள்ள போடுறது தான் கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா எந்த ஊறுகாயும் கெட்டு போகாது. இது கொஞ்சம் ஆறுன பிறகு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்க பாருங்க. ஆந்திரா மிரப்பக்காய் பச்சடி, தமிழ்ல சொன்னா பழுத்த மிளகாய் ஊறுகாய். பாருங்க, ஆந்திரா மிரப்பக்காய் பச்சடி ரெடி. பழுத்த சிகப்பு மிளகாய் ஊறுகாய் இது. இது ஆந்திரா ஸ்டைல நான் பண்ணியிருக்கேன். இது நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.